ராகு கேதுவின் அதி தீவிர தாக்கத்தை விளக்கும் அந்த குபேரனை குப்பைமேட்டிற்கு தள்ளும், குப்பைமேட்டில் இருப்பவரை குபேரனாக்கும் என்ற கூற்றுக்கான சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்ப்போம். ஜோதிடத்தில் ராகுவும் கேதுவும் நிஜ கிரகங்கள் அல்ல. அவை எப்போதும் பின்னோக்கிய திசையில், அதாவது வக்ரகதியில் பயணிக்கும் இரண்டு சக்தி வாய்ந்த நிழல் புள்ளிகள். அவற்றின் இந்த அசாதாரண நகர்வுதான் வாழ்க்கையில் எதிர்பாராத விசித்திரமான விளைவுகளை உருவாக்குகிறது. மற்ற கிரகங்களான செவ்வாய், குரு, சனி போன்றவை சில நேரங்களில் மட்டுமே வக்ரகதியில் பின்னோக்கி நகரும். ஆனால் ராகுவும் கேதுவும் எப்போதுமே வக்ரகதியிலேயே, அதாவது பின்னோக்கிய திசையிலேயே கணக்கிடப்படுகின்றன. ஜோதிடத்தில் ஒரு கிரகம் பின்னோக்கி இயங்கும்போது அதன் இயல்பான பலன்கள் மாறுபடும் அல்லது தீவிரமாகும் என கூறப்படுகிறது. ஆனால் ராகு கேதுவின் நிரந்தர பின்னோக்கிய இயக்கம் அவை இயற்கையின் விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்ட அல்லது அமானுஷ்யமான சக்திகளை குறிப்பதாக பார்க்கப்படுகிறது. இந்த பின்னோக்கிய நகர்வு ஒருவருடைய வாழ்க்கையில் நிகழும் பலன்கள் முன்னோக்கி, அதாவது வருங்காலத்தை நோக்கி பார்க்காமல் பின்னோக்கி, அதாவது கடந்த காலத்தை நோக்கி இணைக்கப்பட்டிருப்பதை குறிக்கும். சூரியன், சந்திரன் போன்ற மற்ற கிரகங்கள் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு கடிகாரச் சுழற்சி முறையில், அதாவது கிளாக்வைஸ் டைரக்ஷனில் நகர்ந்து செல்லும். ஆனால் ராகு கேதுக்கள் வெட்டும் புள்ளிகளாக இருப்பதால் அவை முன்னோக்கிச் செல்வதே இல்லை. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் ஆகியவை ஒரு குறிப்பிட்ட சுழற்சி முறையில் மாறுவதால் அந்த ராகு கேது என்ற வெட்டும் புள்ளிகள் ராசி மண்டலத்தில் எப்போதும் சுமார் நூற்று எண்பது டிகிரி இடைவெளியில் பின்னோக்கிய திசையிலேயே நகர்வதாக கணக்காளர்கள் கண்டறிந்தனர். ஒரு ராசியை கடக்க மற்ற கிரகங்கள் பல மாதங்கள் அல்லது ஆண்டுகள் எடுத்துக்கொண்டாலும் ராகுவும் கேதுவும் ஒரு ராசியில் சுமார் ஒன்றரை ஆண்டுகள், அதாவது பதினெட்டு மாதங்கள் தங்கி பின்னோக்கி அடுத்த ராசிக்கு செல்கின்றன. இந்த நகர்வுதான் ராகு கேது பெயர்ச்சி என்று நாம் கொண்டாடுகிறோம். செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி போன்ற மற்ற கிரகங்கள் சில காலங்களில் மட்டுமே வக்ரம் பெற்று அவற்றின் இயல்பான பலன்கள் தாமதமாகும். ஆனால் ராகு கேதுவின் நிரந்தர வக்ர நிலை அவற்றின் காரகத்துவத்தையே தீர்மானிக்கிறது. பேசும்போது அடே கிரகம் பிடிச்சவனே என்று சொல்வதும் அல்லது கிரகம் கிரகம் என்று சபிப்பதும் இப்போது புரிகிறதா? எப்போதும் பின்னோக்கிச் செல்லும் இந்த இயக்கம் ஜாதகரின் இந்த பிறவிச் செயல்பாடுகள் அவருடைய கடந்த கால கர்மங்களின் ஊழ்வினை விளைவாகவே இருக்கும் என்பதை குறிக்கிறது. ராகு பகவான் தீராத ஆசைகள், பேராசை, எதிர்பாராத திடீர் நிகழ்வுகள், மாயை, கவர்ச்சி ஆகியவற்றுக்கு காரகனாக அல்லது அதிபதியாக சொல்லப்படுகிறார். அவர் எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் உயர்வு, அளவற்ற செல்வம், அதிகாரம் ஆகியவற்றை அள்ளித் தருவார். ராகு அசுரனின் தலைப்பகுதியாக இருப்பதால் இவருக்கு திருப்தி என்பதே கிடையாது. ஆசைகள், பசி, உலகியல் இன்பங்கள் மற்றும் லௌகீக பெருமைகள் ஆகியவற்றின் மீது இவருக்கு எல்லையற்ற நாட்டம் இருக்கும். ஒரு ஜாதகத்தில் ராகு நல்ல நிலையில் இருந்தால் அந்த நபரின் ஆசைகளை மிக விரைவாகவும் அளவுக்கு அதிகமாகவும் நிறைவேற்றும் வல்லமை இவருக்கு உண்டு. எனவேதான் அளவற்ற செல்வம் மற்றும் அதிகாரம் ஆகியவை ராகுவால் கிடைக்கின்றன.
ராகு கேது இருவரும் பூமியைச் சுற்றி வரும் புள்ளிகள் என்பதால் இவர்களின் நகர்வு வழக்கமான கிரகங்களைப் போல இல்லாமல் சட்டென பாய்வது போன்ற தன்மை கொண்டது. இதனால் ராகுவின் திசை அல்லது புத்தி நடக்கும்போது வாழ்வில் திடீர் திருப்பங்கள், சடன் சேஞ்சஸ் மற்றும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், அன்எக்ஸ்பெக்டட் லக் உண்டாகின்றன. ஒருவர் நினைத்துக்கூட பார்க்க முடியாத வகையில் திடீர் உயர்வு, சடன் ரைஸ் இன் ஸ்டேட்டஸ் பெறுவார். ராகு மாயையை உருவாக்கும் கிரகம். இதனால் அவர் தரும் பலன்கள் அதிக பளபளப்பாகவும் கவர்ச்சியாகவும், அதாவது கிளாமரஸாக இருக்கும். சினிமா, அரசியல், விளம்பரம், ஊடகம் போன்ற மக்களின் கவனத்தை ஈர்க்கும் துறைகளில் ராகு மிகச் சிறந்த வெற்றிகளை தருவார். புராணத்தின்படி இவர் பாம்பின் தலை என்பதால் சர்ப்ப தோஷத்தை உண்டாக்குபவர். சர்ப்பம் விஷத்தை வைத்திருப்பது போல ராகுவின் பலன்களில் சவால்களும் பேராசைகளும் கலந்தே இருக்கும். ராகு ஒரு பெரிய ராஜயோகத்தை கொடுத்தாலும் அதில் நீடித்து நிலைக்க விடாமல் திடீரென அதை கெடுப்பதும் இவருடைய இயல்புதான். அதனால்தான் ராகுவைப் போல கொடுப்பாரும் இல்லை, கெடுப்பாரும் இல்லை என்று சொல்வார்கள். எனவேதான் ராகுவால் கிடைக்கும் அதிகாரம் பெரும்பாலும் சட்டத்திற்கு புறம்பாகவோ அல்லது மாயை நிறைந்த வழிகளிலோ திடீரென கிடைக்க வாய்ப்புள்ளது. சுருக்கமாக திருப்தியற்ற ஆசை என்ற ராகுவின் மைய இயல்புதான் உலகியல் ரீதியாக அவர் தரும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்திற்கும் திடீர் முன்னேற்றங்களுக்கும் காரணமாகிறது. கேது பகவான் தலையில்லாமல் உடலாக, அதாவது வால் பகுதியாக இருப்பதால் உலகப்பற்ற ஆசைகள் போன்றவற்றை தாண்டிச் சென்று ஆழ்ந்த அறிவு, ஞானம், கூர்மையான பகுப்பாய்வு, அதாவது அனாலிசிஸ் ஆகியவற்றை குறிப்பவராக ஜோதிடத்தில் கருதப்படுகிறார். கேதுவின் ஆதிக்கம் உள்ளவர்களுக்கு ஒரு விஷயத்தின் ஆழத்திற்குச் சென்று அலைபாயாமல் அதில் முழுக்கவனம் செலுத்தும் ஆற்றல் கிடைக்கும். அவர்கள் மறைவான, நுட்பமான அல்லது அதிகம் வெளிவராத உண்மைகளைக் கண்டறியும் திறனையும் கேது பகவான் கொடுக்கிறார். குப்பைமேட்டை குபேரனாக்கும் அதிசயம், அதாவது திடீரேற்றம் எப்படி? ராகு கேதுவின் தாக்கம் ஒருவருக்கு வரும்போது அவர் வாழ்வில் வழக்கமான விதிமுறைகள், சமூக கட்டுப்பாடுகள், நேர்கோட்டுச் சிந்தனைகள் ஆகியவற்றிலிருந்து விலகிச் சென்று திடீர் ஏற்றம் அல்லது வீழ்ச்சியைச் சந்திக்க நேரிடும். எந்த பெரிய பின்புலமும் இல்லாத எளிய மனிதர் ராகுவின் ஆதிக்கத்தால் குறுகிய காலத்தில் தொழில், அரசியல் அல்லது புதிய தொழில்நுட்பத் துறைகளில் அசுர வளர்ச்சியை அடைவார். ராகுவின் அருள் அவரை வழக்கமான விதிகளை மீறி சமூகத்தின் கவனத்தை ஈர்க்கும் விதத்தில் மிக பிரம்மாண்டமான உயரத்துக்கு இட்டுச் செல்லும். குபேரனை ஓட்டாண்டியாக்கும் வீழ்ச்சி, திடீர் சரிவு. உச்சத்தில் இருக்கும் ஒரு தலைவர் அல்லது தொழிலதிபர் ராகுவின் மாயை நீங்கும்போது அல்லது கேதுவின் துறவு ஆதிக்கம் கூடும்போது திடீரென அனைத்தையும் இழந்து வீழ்ச்சியைச் சந்திப்பார். அளவுக்கு மீறிய பேராசை, சில விரோதச் செயல்கள் காரணமாக பெற்ற புகழ், பதவி அனைத்தும் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி சட்டென்று பறிபோகும். ராகு கேதுவின் பலன்கள் மிதமாக இருக்காது. ஏன்? ஒன்று, கற்பனை செய்ய முடியாத அசுர வளர்ச்சி அல்லது மொத்தமாக இழக்கும் அசுர வீழ்ச்சி. இவை இரண்டும் ஒருவரின் வாழ்வில் கர்மாவின் கணக்கை தீர்ப்பதற்காக ஏற்படும் தவிர்க்க முடியாத திருப்புமுனைகள். ராகு கேது தோஷம் நீங்க வழி. இந்த சர்ப்ப கிரகங்களால் வாழ்வில் ஏற்படும் தடைகள் அல்லது பாதிப்புகள் நீங்க சில சிறப்பு பரிகார தலங்களுக்குச் சென்று வழிபடுவது நன்மை பயக்கும். ராகு கேது பகவானுக்கு சிறப்பு பரிகார பூஜைகள் செய்ய புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு செல்லுங்கள்.
ஆந்திராவில் உள்ள ஸ்ரீ காளஹஸ்தி அல்லது தமிழ்நாட்டில் உள்ள திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், கீழப்பெரும்பள்ளம் போன்ற திருத்தலங்களுக்குச் சென்று வழிபட்டு ராகு கேதுவின் அருளை பெறலாம். திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோவில் நவக்கிரக தலங்களில் ராகுவுக்குரிய தலமாகும். இங்கு ராகு பகவான் தனது இரண்டு தேவியருடன் தனி சன்னதியில் மங்கள ராகுவாக அருள்பாலிக்கிறார். அதேபோல கீழப்பெரும்பள்ளம் நாகநாத சுவாமி கோவில் கேதுவுக்குரிய தலமாகும். இங்கு கேது பகவான் தனி சன்னதியில் சிவபெருமானை வணங்கிய கோலத்தில் அனுக்கிரக மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இவை தவிர திருப்பாம்புரம் பாம்புரநாதர் கோவில் என்பது மிக சக்தி வாய்ந்த ராகு கேது பரிகார தலமாகும். இங்கு ராகுவும் கேதுவும் ஒரே திருமேனியில் ஏக சரீரமாக சிவபெருமானை வணங்கிய நிலையில் இருப்பது மிகப்பெரிய சிறப்பாகும். மேலும் இது கால சர்பதோஷம் நீங்க சிறந்த தலமாக கருதப்படுகிறது. அர்த்தகாயம் மகாவீர்யம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்ஹிகா கர்ப்பசம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யஹம். பலசா புஷ்பசங்காசம் தாரகாத்ரஹமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யஹம்.